அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவைப்படக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. அதனால் இந்த பதிவை பார்க்குறவங்க கொஞ்சம் நேரம் செலவு பண்ணி பதிவை முழுவதுமாக பாருங்கள். ஏன்னா நீங்கள் இன்றைக்கி செலவு ப பண்ணக்கூடிய சில நிமிடங்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை, வாழ்க்கையோட தரம், பொருளாதாரம் எல்லாமே வந்து அப்படியே வந்து மாறப்போகிறது. ஆமாங்க, நீங்கள் இப்போ எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்ப சூழல், உங்களுடைய குடும்ப பொருளாதாரம், நிதி நெருக்கடி, சொத்து இதெல்லாம் எப்படி இருந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கவனமாக கேளுங்க. இதை கேட்டுட்டு நீங்கள் நாளைய தினத்திலிருந்தே இந்த ஒரு விஷயத்தை உங்களுடைய வாழ்க்கையில் செயல்படுத்த ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகம், அதாவது பணம் சம்பந்தமான மிகப்பெரிய லட்சாதிபதி யோகமோ கோடீஸ்வர யோகமோ அதைவிட பெரிய யோகமோ ஒன்று உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. நம்பிக்கை இருப்பவர்கள் முழு நம்பிக்கையோட நல்ல ஒரு நேர்மறை மனநிலையோட இந்த ஒரு பழக்கத்தை நாளையிலிருந்து நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. பழக்கம் அப்படின்னு கூட சொல்ல முடியாது, இது வந்து ஒரு ட்ரிக்கு, ஒரு தந்திரம் இது. இதை வந்து நீங்கள் நாளையிலேருந்து செய்ய ஆரம்பிங்க. எந்த நேரத்தில் நீங்கள் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரம்ம முகூர்த்த வேலை காலையில் நாலரைலேருந்து ஆறு மணி வரை இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் இதை செய்யணும். இதற்கு குளிக்க தேவையில்லை, பூஜை எதுவும் தேவையில்லை, விளக்கேற்றணும்னு தேவையில்லை, உங்களுடைய மெயின் டோரை திறந்து நீங்கள் தண்ணி தெளிக்கணும், கோலம் போடணும், இது எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. நம்ம பிரம்ம முகூர்த்த வேலை விளக்கேற்றுங்க, அதுக்கு முன்னாடி தண்ணி தெளிங்கன்னு சொல்லும்போது அதில் ஏகப்பட்ட சந்தேகங்கள். மற்றவங்க தூங்கும்போது நாங்கள் பண்ணலாமா, விலை இது விளக்கேற்றிட்டு நாங்கள் வீட்டில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வெடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் தண்ணி தெளித்து கோலம் போடலாமா, அது வந்து தவறா அப்படின்ட்டு நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம். இன்னும் நிறைய பேர் என்னுடைய உடல்நிலை காரணமாக என்னால் காலையில் குளிக்க முடியாது, குளிக்காமலேயே நான் இதை செய்யலாமா அப்படின்ட்டுலாம் நிறைய சந்தேகங்கள் வருது. இந்த ஒரு வழிபாட்டுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையவே கிடையாது. நீங்கள் முன்னாடி நாள் இரவு அசைவம் சாப்பிட்ருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து ஒரு இந்த ஏரியாவில் இருக்கிறீங்க, திருட்டு பயம் அதிகமாக இருக்குது, நான் கதவை திறந்து நாலரை மணிக்கெல்லாம் என்னால் கோலம் போட முடியாது அப்படின்னாலும் சரி, நீங்கள் எந்த வித பயமும் பட தேவையில்லை. உங்கள் வீட்டுக்குள்ளார சேஃபாக உங்களுடைய ரூமில் உங்களுடைய ஹாலில் நீங்கள் இந்த ஒரு வழிபாட்டை செய்தாலே போதும், அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு வரும். அதை வந்து நீங்கள் செய்ய தொடங்கினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அதை உணர்வு ரீதியாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும்.
காலையில் நீங்கள் எழுந்துருங்க, உங்களுடைய காலை கடமைகளை நீங்கள் முடிச்சிடுங்க. முடிச்சிட்டு ஒரு ஆஸ்வாசமான இடத்துல அமருங்க. அமர்ந்து உங்களுக்கு முன்பு நீங்கள் வைக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூபாய் நோட்டுகள். நல்ல ஒரு நேர்மறையான மனநிலையோடு ரொம்ப மகிழ்ச்சியாக இருங்க. என்ன பிரச்சனை இருக்குது வாழ்க்கையில், என்ன நெகட்டிவிட்டி இருக்குது, எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீங்க. இல்லை இன்றைக்கி நம்ம என்ன யாரெல்லாம் பார்க்க போனோம், அது எப்படி முடியுமோ, இது எப்படி முடியுமோ, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. பணம் என்னிடம் வரப்போகிறது, அந்த ஒரு எண்ணம் மட்டும் உங்ககிட்ட இருந்தால் போதும். நீங்கள் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் இது மட்டும்தாங்க. உங்களுக்கு முன்பு ஒரு துணியை வந்து இதை மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் உங்களால் எவ்வளவு பணத்தை வந்து வைக்க முடியுமோ இதை வந்து நீங்கள் ஒரு சேமிப்பு மாதிரி வச்சுடுங்க. அன்றாட செலவுகளுக்கு இதை நீங்கள் தொடக்கூடாது. இது வந்து அப்படியே ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் உங்கள் பீரோலையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சேஃபான இடத்துலையோ நீங்கள் இதை வச்சிடணும். காலையில் எழுந்தது எழுந்ததும் நீங்கள் இதற்கு முன்பு அமர்ந்து ஒரு இரண்டு நிமிடங்கள் இந்த பணத்தை நீங்கள் என்ன சொல்கிறது, உங்களுடைய மனக்கண்ணால் இதை நீங்கள் வந்து பாருங்கள். இந்த பணமானது என்னிடம் எப்பொழுதும் அபரிமிதமாக இருக்க வேண்டும். இந்த பணமானது என்னை நோக்கி மின்னல் வேகத்தில் வர வேண்டும். நான் ஒரு பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் வாய் விட்டும் சொல்லலாம் அல்லது மனதுக்குள்ளாரையும் சொல்லிக்கலாம். இவ்வளவு பணம் தான் எடுத்துக்கணும், அவ்வளவு பணம் தான் எடுத்துக்கணும்னு எந்த வித விதிகளும் கிடையாது. நீங்கள் பத்து ரூபா நோட்டு ஒரு ஐநூறு ரூபாய்க்கு மாற்றி வச்சுக்கோங்க. அதை வந்து இதை மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிங்கனாலே கண்ணுக்கு நிறைவாக இருக்க வேண்டும். ஃபுல்லும் பணம் அல்லது சில்லற காசுகள் ஏதாவது அல்லது ரெண்டும் கலந்து நீங்கள் நூறு ரூபாயாக வைக்கிறனாலும் வைக்கலாம், அல்லது இருபது ரூபாயாக ஒரு ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள ரூபாய் நோட்டுகளை நீங்கள் வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் உங்களுடைய தினசரி செலவுகளுக்கெல்லாம் எடுக்கக்கூடாது. அதை இருக்குதுன்றதே மறந்துடுங்க. வெறும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மட்டும்தான் நீங்கள் அதை எடுக்கணும். அதுவும் அந்த ரூபாய் நோட்டுகள் ஃப்ரெஷ்ஷாக இருப்பது அப்படிங்கிறது நல்லது. இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அல்லது நீங்கள் என்ன பார்க்கிறீர்களோ அது உங்களுடைய ஆழ் மனதில் பதியும். ஏன்னு கேட்டிங்கன்னா காற்று ரொம்ப சுத்தமாக இருக்கும், எந்தவித தொந்தரவும் இருக்காது. உங்களுடைய மூளை நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை அப்படியே உள்வாங்கிக்கும். நீங்கள் ஒரு பிரார்த்தனை செய்கிறீங்க அல்லது மனது அமைதி அடைய மெடிடேஷன் செய்கிறீங்க, எதுனாலும் அதை அப்படியே ரிசீவ் பண்ணிக்கும். அவ்வளவு நல்ல நேரம் இந்த பிரம்ம முகூர்த்தம். இப்போ வந்து நான் உங்களுக்கு பண ஈர்ப்புக்காக சொல்கிறேன். நீங்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் சாதிக்கலாம். வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், நோய் தீரணும், வீடு கட்டணும் அப்படின்னு எவ்வளவோ ஆசைகள் இருக்கும். பட் எல்லா ஆசைகளையுமே நிறைவேற்றி தரக்கூடியது தான் இந்த பிரம்ம முகூர்த்த வேலை. நம்ம இப்போ பார்க்குறது வெறும் பணத்தை ஈர்ப்பதற்கு இதை செய்யுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ பணத்துக்காக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம், எந்த வித தயக்கமும் இல்லாமல் ஃபாலோ பண்ணலாம். முழு பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இதை ஒரு நாள் நான் மிஸ் பண்ணிட்டேன், இன்னொரு நாள் நான் செய்யலாமா, எதுவும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு நீங்கள் செய்யுங்க. மாதவிடாய் காலமாக, பிறப்பிறப்பு தீட்டா, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, குளிக்கணும்லாம் அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு இதை நீங்கள் உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்போ நான் சொன்ன வார்த்தைகளை திரும்ப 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 சொல்லுங்கள். இந்த பணம் என் வாழ்க்கையில் அபரிமிதமாக கிடைக்கிறது. I attract money, I am a money magnet. All always money is coming towards me. என்னை நோக்கி எப்பொழுதும் பணம் வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு நீங்களே ஃப்ரேம் பண்ணுங்கள் சென்டென்ஸ் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிட்டு உங்களுடைய கண்களை மூடி இரண்டு புருவங்களுக்கும் இடையில் இருக்கக்கூடியது தான் ஆக்ஞா சக்கரம் அல்லது சங்கல்ப சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல அந்த பணம் உங்ககிட்ட வந்து தராங்க, பேங்க் பேலன்ஸ் அப்படியே ஏறுது. இதெல்லாம் வந்து நீங்கள் கற்பனை காட்சிப்படுத்தி பார்க்குறீங்க. அதை வந்து ஒரு ரெண்டு நிமிடம் அதை மாதிரி செய்யுங்க. இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் நீங்கள் உங்களுடைய கவனத்தை வைத்து பணம் வருவதை நீங்கள் காட்சிப்படுத்தி பார்க்குறீங்க. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இந்த பணத்தை உங்கள் கண்ணால் பார்க்குறீங்க, வார்த்தைகளை நேர்மறையான வாக்கியங்களை சொல்கிறீங்க. அதுக்கப்புறம் இரண்டு நிமிடங்கள் உங்கள் கண்களை மூடி உங்களுடைய கவனத்தை இரு புருவங்களுக்கு மத்தியில் வைக்கிறீங்க. இவ்வளோ தாங்க நீங்கள் செய்யணும். இதை மட்டும் நீங்கள் என்னைக்கெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ கரெக்டாக ஃபோர்லேருந்து சிக்ஸு, நீங்கள் ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்தீங்கன்னா கூட செய்யலாம். சரிங்களா? சில பேர் வந்து கேட்குறாங்க, நாங்கள் ஃபோர் ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்துட்டு இதை பார்த்துட்டு செஞ்சுட்டு திரும்ப படுத்து தூங்கலாமா அப்படின்ட்டு. அது வந்து நல்லது கிடையாது. அதே எண்ண ஓட்டத்தோடு நீங்கள் அந்த நாளை தொடங்கணும். அடுத்த வேலைகளை பார்க்க ஆரம்பிங்க. நிச்சயமாக இந்த வீண் செலவு செய்கிறது அதெல்லாம் குறையும். அந்த இது வீண் விரயமாக ஆகுதில்ல பணம், அதுவும் வந்து குறையும். ஏன்னா எல்லாத்துக்குமே அடிப்படை உங்களுடைய மனசு. அந்த மனசை வந்து நீங்கள் தினம்தோறும் காலையில் இப்படி டியூன் பண்ணுறீங்க. பண்ணால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் பணம் வந்து வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.